இதுக்கு அடியில் ஓப்பனாக தான் இருக்குது. அடியில் உரிச்சிக்கா மட்டை அடுக்கி அதில் மூலமாக, இல்லை கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி தொட்டியாக கூட போடலாம். இல்லை என்னால் தொட்டியாகவும் போட முடியாதுன்னா அந்த மாதிரி பேக் இருக்குது, ரெடிமேடாக கிடைக்கிற மண்புழு உர பேக்கு, பிளாஸ்டிக் பேக் இருக்குது. அதுலேயும் நம்மளால் மண்புழு உரம் தயார் பண்ண முடியும். நான் வந்து இந்த மண்புழு உரத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே சலித்து அங்கேருந்து கழிவுகள், அதிலேருந்து சில தேவையில்லாத பொருட்கள், மக்க முடியாத பொருட்களை தனியாக தரம் பிரித்து அதை எடுத்து போட்டு மீதியை என் தேவைக்கு போக மீதியை கேட்குற விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, மாடித்தோட்டம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் அதை விற்பனையும் செஞ்சுட்டு வரேன். குறைஞ்ச அளவுக்கு அதையும் விற்பனை செஞ்சுட்டு வரேன். எனக்கு என்னென்னா என்னோடய விவசாய கழிவுகளை மறுசுழற்சி பண்ணுறது மூலமாக இந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குது. உதாரணமாக ஒரு சாணத்தை ஒரு இடத்துல கொட்டோம்னா அந்த இடம் பாதிப்பு. இப்போ பாருங்கள், சாணத்துலேருந்து நான் கேஸ் என்னோடய சமையல் தேவைக்கு, எங்களோட சமையல் தேவைக்கு எடுத்துக்கிறோம்.